arutperunjothi அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பரம் ஜோதி ஆண்டவர் அருளாலும் சிவாய சிதம்பர ராமலிங்க சுவாமி குரு அருளாலும் ஸ்ரீலா ஸ்ரீ பாடக்கச்சேரி ராமலிங்க சுவாமி குரு அருளாலும் 61 ஏனநல்லூர் சத்திய தர்ம சாலையிலே இன்று வடலூர் vallalar அருள் மூலிகை கஞ்சி தயாராகி கொண்டிருக்கிறது. ஏழை எளியோர்களுக்கும் நோய் வசப்பட்டவர்களுக்கும் உடல் ஒரு பிணியால் உயிர் உடல் கெடாத வகை வடலூர் vallalar அருள் மூலிகை கஞ்சி தயாராகி கொண்டிருக்கிறது. arutperunjothi அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அருளாலும் சிவாய சிதம்பர ராமலிங்க சுவாமி குரு அருளாலும் ஸ்ரீலா ஸ்ரீ பாடக்கச்சேரி ராமலிங்க சுவாமி குரு அருளாலும் 61 ஏனநல்லூர் சத்தியதர்ம சாலையிலே இருந்து Kumbakonam அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனைக்கு வரக்கூடிய ஏழை எளியோர்களுக்கும் நோய் வசப்பட்டவர்களுக்கும் உடல் ஒரு பிணியால் உயிர் உடல் கெடாத வகை வடலூர் vallalar அருள் மூலிகை கஞ்சை வழங்கி வாரும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க வள்ளல். arutperunjothi தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அருளாலும் சிவாய சிதம்பர ராமலிங்க சுவாமி குரு அருளாலும் 61 ஏனநல்லூர் சத்திய தர்ம சாலையிலே இருந்து நாச்சியார் கோயில் அரசு மருத்துவமனையிலே ஏழை எளியோர்களுக்கும் நோய் வசப்பட்டவர்களுக்கும் உடல் ஒரு பிணியால் உயிர் உடல் கெடாத வகை வடலூர் vallalar அருள் மூலிகை கஞ்சை வழங்கி வாரும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. arutperunjothi அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் சிவாய சிதம்பர அருட்பெரும் ஜோதி.